ஆனா இருக்கிற ஏழை மக்களுக்கு நான் இருக்கிறத கொண்டு கொண்டு சில்லற பாருங்க.
ஆனா உண்மையான ஏழை மக்களுக்கு இந்த சமுத்தி கொடுப்பனவும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் போய் சேருது இல்லை.
ஆ
உண்மை, அதை உண்மையை சொல்லுங்க, போகுது.
இல்ல போய் சேருது இல்ல போய் சேரு அது போட்டு கொடுக்குற யாரு? இந்த ஒரு சில இந்த புதிதாக வந்த பணக்காரர்கள் அப்படிப்பட்ட ஆட்கள்
ம். ஆ. அவங்க அவங்க அவங்களுக்கு இதுக்குள்ள தேடி எடுத்துக்கொள்வாங்க.
எடுத்துக்கொள்வாங்க.
ம்.
அவங்களுக்கு வேறு என்னன்னா இந்த பழைய பரம்பரை பணக்காரர்கள் உண்மையிலேயே வந்து நான் சொல்ல ஒரு ஆரண்டு சொல்லக்கூடாது.
ம்.
வந்து இலங்கையில் உள்ள அனைத்து தான் சொல்றாங்க வந்து இப்ப ஆரம்ப கட்டத்துல அந்த பணமா இருந்து வந்த எல்லாம் வந்து நல்லபடியான முறையில அட இப்ப நமக்கு தேவையில்ல இல்லாத பிள்ளைகளுக்கு போய் கட்டுறது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
சில பேர் என்னன்னா வந்து போட்டு கொடுக்குறது, போட்டு கொடுத்து போட்டு இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி செய்தாங்க சொல்லி.
ம். ஆ. அவர் அது வச்சிருக்காரு, இது வச்சிருக்காரு, நீ அவருக்கு கொடுக்க தேவையில்லைன்னு இவங்களே சொல்லி கொடுப்பாங்க.
ஓ ஓ உணவு முத்திரை வந்து இப்ப அதாவது வந்து இப்ப வெட்டப்பட்டதோட இதுல வழங்கப்படுற இந்த சாமான இருக்கட்டும், பொதிகள், உணவு பொதிகளா இருக்கட்டும், இல்ல காசுகளா இருக்கட்டும் வந்து அதை சொல்லிக் கொடுக்குறது அவங்க இங்க எல்லாம் அங்க இருக்கிறாங்க, அங்க எல்லாம் இங்க இருக்கிறாங்க.
ம். ம். ஓ, ஓ, அப்படி அப்படி. ம்.
அப்படியான மாற்று கருத்துக்கள் எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்குது.
ம்.
உண்மையிலே அன்புள்ளங்களுக்கு நாங்க சொல்ல வர்றது இதுதான் வந்து இந்த மாதிரியான அந்த வெளிய நினைப்புகளையும் கெட்ட எண்ணத்துகளையும் விடுங்க.
ம். கேட்ட இதுகளையும் விட்டு
விட்டுட்டு மக்களுக்கு வாரத்தை எங்களுக்கும் கிடைச்சா அதுகளுக்கும் கொடுங்க, இல்லைன்னா இங்க கொண்டு வந்துடுறாங்கன்னு சொல்லி சொல்றது அது வேற விஷயம்.
அது வேற விஷயம்.
என்ன ஓ
இது போட்டு கொடுத்து சும்மா அது அது கெட்ட பழக்கம் உண்டு. அதை தயவு செய்து செய்யாதங்க யாரும்.
செய்யாதீங்க, அதைத்தான் நாங்க சொல்ல வரோம்.
ம்.
இப்ப எல்லாருக்கும் போய் சேரணும்.
ம்.
உண்மையிலேயே வந்து நம்மளோட மட்டக்களப்பு மாவட்டமா இருக்கலாம், இலங்கையில இன்றைக்கு வந்து அழிஞ்சி வீடு ஃபுல்லா தண்ணி நின்று வீட்டுக்கு மேல இருந்து என்ஜின் போட்டு போய் காப்பாத்துற பிள்ளைய நாங்க இன்றைக்கு பாத்திருக்கிறோம்.
ம்.
எவ்வளவு இந்த இந்த வீடியோ நம்ம பாக்குறோம் தானே.
ம். அதுதானே.
என்னடா உலகம் என்ன இது? ஒரு சில ஊர் தலைமை தாங்கிகள் தான் உண்மையிலேயே வந்து செயற்படணும். வந்து உங்கள்கிட்டையும் இல்லை, ஆனா பாரதையும் கொடுக்க விடுங்க, அல்லது கொடுக்க வரும் வாரவன்ட்டையும் சொல்லுங்க, கொடுக்க வாரம் வர வாரவன்ட்டையும் சொல்லுங்க.
உண்மையா. ம்.
உண்மையிலே நீங்க வாரையில சில ஆட்கள் வாராங்க சொல்லுங்க. அது உண்மையிலேயே எல்லா அந்த லைன்ல இருந்தா ஒரு குடும்பம் ஒரு பதினஞ்சு இருபது குடும்பம் அல்லது பத்தொன்பது குடும்பம் இருந்தா முழு பேரும் கொடுக்கணும்னு சொல்லுங்க, கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுங்க.
முழு பேரும் கொடுக்கணும்.
குறுக்கால வந்து இந்த எட்டப்பன் புத்தி வேலை பாட்டு போட்டு போனீங்கன்னா கடைசி கட்டத்துல வந்து சீரழி முகத்துல பூசப்படும்.
ம்.
இது நல்லது இல்லை. என்ன சொல்றேன்?
ஆமாம்.
ஆஹ் வேற இன்னும் என்ன சொல்ல சொல்லணும்னு சொன்னா மக்களுக்காக சொல்லு,
இதுக்காக என்ன சொல்றதுக்கு, இது இது அந்த இது தயவு செய்து இப்படியான வேலைகளை நிப்பாட்டுங்க.
நிற்பாட்டுங்க.
ம்.
இந்த தலைமை தாங்கிகள் தான் முக்கியமான காரணம் இல்லைங்கடா.
ம். அது அது அதான்.
தலைமை தாங்கிகள் ஒழுங்கா இருந்தா அவன் இப்ப சாதாரணமா வீடு உண்மையிலே வீடு இல்லாம கிடந்த ஒரு வீடு கட்டிதான் அவனுக்கு என்னடாப்பா உணவு முத்திரை இல்லையா, அந்த சாதாரண வழங்கப்படுறது இல்லையா?
ம். இல்லையா, என்ன
அரசாங்கம் அரசாங்கமா அந்த கால சொல்லல, இது ஒண்ணு கிடையாது. அப்ப அரசாங்கம் சொல்லி இருந்தா இருக்கிறவனுக்கே கொடுக்கல, எல்லாம் இருக்குதானே.
இடையால வேற இல்ல. ம்.
அதுதான் நாங்க இப்ப கேட்டு கேட்க வர்றது.
ம். ம்.
அதே நேரம் வந்து நிவாரண சாமான் வந்தாலும் எங்களோட வீடியோ பார்த்தவங்க யாரா இருந்தாலும் சரிதான், இல்ல கொடுக்குறவங்களா பார்த்தாலும் சரிதான், இதை நீங்க வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வழியை பாருங்க. சில நேரம் சேர்க்காத இடங்கள் வந்து கிடைக்குமா இருந்தா நாங்க நாங்க இந்த இடத்துல வந்து சேர்த்து உங்களை சொல்லுவோம்.
ம்.
அது நாங்க கை விரல் காட்டி ஆரண்டு சொல்ற அளவுல வந்தாலும் வேற வாழ்க்கை போகும்.
ஆ.
அது ஆவடியா. அதனால நேரான முறையில கொடுப்ப நம்ம கொடுங்க மக்களுக்கு. உண்மையிலே மக்கள் பாரிய அழிவை கொண்டு அழிஞ்சு கொண்டு இருந்து இப்ப ஒன்றும் இல்லாம இருக்கிறாங்க.
ம்.
ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க உங்கள் நண்பர்கள் நாங்கள் இருவரும்
பாய், டாடா.
பிரதீபன்.
ம்.
ஓகே.